வார ராசி பலன் மார்ச் 28 முதல் ஏப்ரல் 3 வரை. கன்னி ராசி. கற்பக விநாயகரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். உத்திரம் 2, 3, 4. ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் புதன் மார்ச் 30 முதல் வக்கிர நிவர்த்தி அடைவதால் தடைப்பட்ட வேலை நடக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஞாயிறு திங்களில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அஸ்தம். பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ராசியையும் பார்ப்பதால் வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சித்திரை 1, 2. சனி குரு புதன் சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நினைத்த வேலை நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.